கோபி பேசுகிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து தெரிய வைங்க. இப்போ கோபி கோர்ட்லேருந்து நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாரு. ரொம்பவே கவலைப்பட்டு வருத்தப்பட்டு சில விஷயங்களை பேசுகிறாரு. அம்மா, இந்த மாதிரி ராதிகா என்னை வேணான்னு ஒதுக்கிட்டாமா, நான் அப்போ வாழ்க்கையில் இனிமேல் வரவே வேண்டாம், நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் மயு எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டேன், அதுக்கு கூட அவ பதில் சொல்லலை அப்படிங்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு கோபி, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. உனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. மயு உன்னோட குழந்தை கிடையாது, உன்னை பற்றி அவள் கவலைப்படவும் மாட்டா. உன்னோட குழந்தைங்க 3 பேரை நினச்சி மட்டும் நீ கவலைப்பட்டா போதும். உன்னை வேணான்னு ஒதுக்கினவள் நீயும் வந்து ஒதுக்கி தூக்கி போட்டுரு. அது மட்டும் இல்லாமல் அவளை நீ தலை முழுகிடுடா, இனிமேல் உன்னோட வாழ்க்கையில் அவள் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி வேறு ஏதாவது அவள் சொன்னாலா, உன்கிட்ட எதுவும் கோர்ட்டில் வச்சு சண்டை போட்டாளா அப்படின்னு கேட்கும்போது கோபி சொல்கிறார், அம்மா சண்டையெல்லாம் போடலாமா, அவள் பார்க்குறதுக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருக்கா, நான் தாம்மா குழம்பி போயிருக்கேன் அப்படின்னு. ஏன் கோபி குழம்புற, வாழ்க்கையில் நீ வேணாம் அப்படின்னு நினச்சிட்டால, அதே மாதிரி அவளையும் நீ வேணாம் அப்படின்னு நினச்சிரு. நீ தான் அவளை வெளியில் வரட்டல, அவளாக தானே போனா அப்படிங்கிறப்ப நீ எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நீ வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி அவங்க பாட்டுக்கு ஏற்றி விடுறாங்க. இப்பயுமே ராதிகா பாவம் அப்படின்னு கொஞ்சம் கூட ஈஸ்வரி வருத்தப்படலை. அதுக்கப்புறம் கோபி சொல்கிறாரு, இந்த மாதிரி கூடவே பாக்யாவும் வந்தா அப்படின்னோன்னு, பாக்யா எதுக்காக வந்தா, நீ பாரு கோர்ட்டுக்கு தனியாக போயிருக்க, ஒரு ராதிகாவுக்கு துணைக்கு பாக்யா வந்தாலா அவளுக்கு எவ்வளோ அழுத்தம் இருக்கணும் அப்படின்னு இப்போ பாக்யாவை பற்றியே இந்த ஈஸ்வரி தப்பாக பேசுகிறாங்க. இப்போது கோபி சொல்கிறாரு, அம்மா எனக்கு பாக்யாவை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இப்போ ராதிகாவுக்கு தெரியும் தானே டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் கோர்ட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு அவளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவள் டிவோர்ஸுங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கா ராதிகா. ஆனால் பாக்யா அப்படி இல்லைல்லம்மா, அவள் என்ன நம்பி என் கையை பிடிச்சிட்டு கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவளுக்கு டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயம். நான் ரொம்பவே ஏமாற்றிட்டேன்லம்மா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாக்யா ரொம்ப பாவம்மா, அவளோட ஏமாளித்தனத்தை நான் நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டேன்ல. நான் பண்ண பாவத்துக்கு யாராக இருந்தாலும் என் முகத்தில் கூட முழிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் என்னை மரியாதையோடு நடத்துகிறா. அது மட்டும் இல்லாமல் என்னோடய உயிரை கூட காப்பாற்றுறா. நான் என்ன சொன்னாலும் அப்போ நம்புனா அவளை ஏமாத்தினேம்மா. எந்த ராதிகாக்காக பாக்யாவை தூக்கி போட்டு போனனோ அதே ராதிகா இன்றைக்கி அதே கோர்ட்டில் என்ன தூக்கி போட்டு போனது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கோபி மனசில் இருக்க எல்லா விஷயத்தையுமே ஒரு பக்கம் வந்து ஈஸ்வரி கிட்ட புலம்பிகிட்டு இருக்காரு, வருத்தம் தெரிவிச்சிட்ருக்காரு. ஆனால் இதுதான் வந்து ஒரு நமக்கு பெரிய சான்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஈஸ்வரி அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லி ராதிகாவை பற்றி இன்னுமே ஏற்றி விட்டு ராதிகா மேலே வெறுப்பை உண்டாக்க பார்க்குறாங்க. அதே மாதிரி கோபி பாக்யா திரும்பவுமே 2 பேரும் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் நினச்சி ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு விஷயம் மட்டும் நடக்காது. பாக்யா கோபியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. இந்த சீரியல் சீக்கிரமே முடிக்க போகிறாங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.